மண்ணுக்கு மண்ணுக்குமா வளர்ந்து
ஊருக்குள்ள ரவுண்ட் அடிக்குது.
ஆஹா தம்பி,
ஓ அண்ணே, இல்ல ரெண்டு பிள்ளை போகுது, எங்கிருந்து வருது?
பூதம பேயோ பிசாசோ அரக்கரோ என்பார்.
ஏ அரக்கரோ என்ற
போய் மாறி தக்கா நம்மையும் கூடவே தின்பார்,
போய் நம்மை பார்த்தாக்க நம்மளை
கூடவே தின்பார். இது பூதம், இது பியாய்,
பேயா பேயினால தானே அப்படி அளந்து அடிச்சது.
அது பிசாசு, இது பிசாசு.
சாசு மூச்சு விடாத நம்மளையும் தின்னுவிடும்.
ஏய் கிட்ட போகாத, கிட்ட. இதை மண்ணங்கிட்ட போய்
ஆமா.
ஆமா, அப்படி என்று பார்க்கக்கூடிய நேரத்தில் நேரே ரெண்டாவது பிள்ளைகள் வீட்டுக்குள்ள போத்துல கண்டுக்கிட்டாங்க.
சொல்லுவோம். மண்ணங்கிட்ட வந்து சொன்னாங்க, இது உங்க பிள்ளைதான், வேற ஒண்ணும் இல்லையா,
ஆமா,
ஆஹா
நீங்களே பார்த்துக்கோங்க, உங்க மனைவி காப்பாத்துறது உங்க கடமை.
ரெண்டாவது காகத்துக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு.
ஆஹா ஆமா.
எவ்வளவுதான் எத்தனை பேர் என்ன
மறுநாள் மன்னன் காவலுக்கு இருக்காரு.
எத்தனை பேர்கள் என்ன என்ன பழி சொன்னாலும்
ஆமா,
ஆஹா
பெத்த தகப்பனுக்கு மனம் வருமா?
அவரின் கண்ணால்
வராது.
நாளைக்கு நாமளே இருந்து பார்க்க வேண்டுமே என்று இவர் இருந்து காவலுக்கு இருக்கிறார்.
ஆஹா
இவரு கண்ணுக்கும் பிள்ளைகள் என்றும் தெரிகிறது.
அவர். ஆமா,
ஓ மந்திரி வாங்க, என் பிள்ளையா இருந்தாலும் பரவாயில்லை, இந்த பிள்ளைய நீ என்ன செய்வியோ தெரியாது, பிள்ளைய அப்புறப்படுத்து.
அந்த என்னய்யா? ஆஹா ஆ
அப்படி என்று அந்த குழந்தையை தூக்கி கொண்டு நட்ட நடு கானகத்திலே வந்து ஒரு காட்டுக்குள்ள வேப்ப மரம், வேப்ப மரத்து நல்லா இந்த ஆம்பளை பிள்ளையும் பொம்பளை பிள்ளையும் தூக்கி கிடத்திட்டு போயிட்டாங்க.
ஆமா சரி. ஆ, இவங்க பாட்டுக்கு போட்டு வந்துட்டாங்க.
அவங்க போட்டு சென்றதற்கு அப்புறமாக இந்த ரெண்டு குழந்தையும் பச்சிளம் குழந்தையாக இருந்தது.
ஆஹா, ஆமா,
இப்ப பருவமங்கையாக இருக்கின்றார்கள்.
ஆ
நீலனும் நீலியுமானார்கள்.
நீலனும் நீலியுமாய் மாறிவிட்டார்.
சரி
ஆஹா
அண்ணனும் தங்கையும் வேப்ப மரத்தின் நிழலிலே நிற்கின்ற பொழுது தாயாகி நீலி எம்மை சொல்லுகிறார், ஏ அண்ணா, நம்ம வந்து அண்ணனும் தங்கச்சியும் உலக மக்களுக்கு
அம்மா, ஒரு வார்த்தை என்ன சொல்ற என் தங்கச்சி, இது யாருக்கும் தெரியுமா?
தெரியாது.
தெரியாது.
உலகத்துல யாருக்கும் தெரியாது, நம்ம சொன்னா தானே தெரியும்.
பாக்குறவங்க கண்ணுக்கு நம்ம வாலிபுள்ள வாலிபை ரெண்டு ஒரு நம்ம
நீ பொண்டாட்டியும் நான் பிரியனா தெரியும்.
தப்பு தப்பா பேசுவாங்க.
ஆமா.
ஆமாமா, ஆ, நான் இங்கே நிக்கேன்.
அதனால அண்ணா, நீ இந்த காட்டுக்குள்ள நில்லு, நீ நடுக்காட்டுல நில்லு, நான் செங்காட்டுக்கு போறேன்.
ஆ அப்படியா தங்கச்சி,
ஆமா அண்ணா,
ஆஹா
அண்ணனை நீ பார்க்க வரக்கூடிய நேரத்துல
ஆமா.
சரி.
சும்மா கையை வீசிட்டு வரக்கூடாது.
அப்புறம் என்னன்னா கொண்டு வரணும்?
இந்த சக்கடா வண்டி தெரியுமா? சக்கடா வண்டி,
மாட்டு வண்டி,
என்னது?
மாட்டு வண்டி, சக்கடா வண்டி.
மாட்டு வண்டி. ஆ ஆ
ஆமா.
நீ வரக்கூடிய நேரத்துல அந்த வண்டி நிறைய பணியாரம் எனக்கு கொண்டு வரணும்.
ஓஹோ, பலகாரம்.
நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பேன்.
எங்க அண்ணன், ஆ
ஆஹா
போயிட்டு வரியாப்போ
எங்க அண்ணனுக்கு பணியாரம் கொண்டு வர வேண்டிய என் கடமை.
அண்ணன் பணியாரம் நல்லா தும்பாரு.
அப்படி என்று இவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்ற நேரத்தில்
ஆஹா
ஆமா,
அதே சமயம் அதாவது இந்த அண்ணன் அம்மா எசிக்கம்மை, அதாவது நீலி அம்மை, அவன் நடுக்காட்டை விட்டு செங்காட்டுக்கு போயிட்டான்.
அம்மா சரி.
இங்க இவன் நின்றுட்டு இருந்தா சும்மா எனக்கு வழியில போற வரையெல்லாம் அடிச்சு அடிச்சு கொன்னு கொன்னு தின்னுட்டு இருக்கான்.
அம்மா ஏன்னா தெய்வ பிறவி பார்த்தீங்களா?
நீல நீலன்னா இருக்கான் இல்லையா?
அதானே.
அப்படி இருக்கிற போது ஒரு வேப்ப மரத்து நிழல்ல நின்னாங்க பார்த்தீங்களா?
ஆமா. ஆ
இந்த அதாவது பழகநல்லூர்ல
பலகை ஒரு பலகை ஒரு
சிவபெருமான் கோயில்ல கொடி மரம் வைக்கணும் மரம் தேடி வரார்.
ரொம்ப நாளா திருவிழா வைக்கணும் வைக்கணும்னா.
மரம் தேடி வருகிற போது இவன் நின்றானே நீலன் அந்த வேப்ப மரத்தை கண்டார்கள்.
ஆஹா.
கொடிமரத்திற்கு தகுந்த மரமா இருக்குதே அப்படின்னு அந்த கொடிமரத்தை
அம்மா அந்த மரத்தை போய் வெட்டுனா அந்த மரத்துக்குள்ள இருக்கிறது நீல.
நீலன்.
ரெண்டுமே எல்லாமே தர்க்கம் ஆயிட்டு சண்டை ஆயிட்டு.
அதான்
அப்படின்னா இவன் வார ஆள்களெல்லாம் அடித்தான்.
ஆஹா,
நேரே சிவபெருமான்கிட்ட போய் சொன்னாங்க, உங்க ஆலயத்துல மரம் கொண்டு வைக்கணும்னு நாங்க ஆசைப்படுறோம்,
எப்படி?
கொடிமரம் வைக்கிறதுக்கு ஆசைப்படுறோம்.
அங்க ஒரு ஆட்களை எல்லாம் கொன்னு கொன்னு விடுறோம்.
சிவபெருமானோ குண்டோதரனை விட்டு நீலனை கொன்று விட்டார்.
அப்பா
இவங்க மரத்தை வெட்டினாங்க.
அம்மா
வேற பழகைநல்லூர்ல அம்மையப்பர் ஆலயத்துல கொடிமரம் நாட்டி விட்டார்கள்.
ஆஹா சரிதான்.
இங்கு இப்படி இருக்க அங்க இருந்து ஒரு வண்டி நிறைய பணியாரம்
தங்கச்சி என்ன செய்த? மாட்டு வண்டியில பணியாரத்தை ஏத்திக்கிட்டு ஓ வந்துகிட்டு இருக்கா அண்ணான்னு சொன்னா வேப்ப மரத்துக்கிட்ட வந்து நின்ன வேப்ப மரத்தை காணல.
சுட்டுட்டு நடுக்காட்டுல வந்து நின்று கூப்பிடுறான். ம்
ஒரு பனையேறாங்க, அதுல பனையேறும் தொழில் பார்த்தாங்க.
ஆமா.
ஐயா எங்க அண்ணன் இந்த இடத்துல ஒரு வேப்ப மரம் நினைச்சு, இந்த வேப்ப மரத்துக்குள்ள தானே எங்க அண்ணன் இருந்தார்கள், எங்க அண்ணனை எங்க?
ஆ ம் ஐயே உங்க அண்ணனையா?
ஆமா
இதப்படி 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 உங்க அண்ணனா?
ஆ
உங்க அண்ணன் இல்ல நின்னாரு தான் அது உங்க அண்ணனா இருந்திருக்கு. இந்த வேப்ப மரத்தை வந்து கொடிமரத்துக்காக பழகிருக்காரங்க வெட்டினாங்க.
சரி. ஆஹா.
உங்க அண்ணன் அவருங்களெல்லாம் அடிச்சாரு, சண்டை போட்டாரு.
சண்டையிட அம்மா.
அதுக்கப்புறம் ஒரு குண்டையும்.